வணக்கம் மக்களே. இன்று 19/2/2025 புதன்கிழமை. இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, அதாவது டைடல் பார்க் தமிழ்நாட்டில் சென்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்கள்லாம் டைடல் பார்க் இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு அங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதே மாதிரி இந்த டைடல் பார்க்கை மற்ற நகரங்கள்லேயும் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நெடுநாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து 717 கோடியில் வந்து டைடல் பார்க், அதாவது ஒரே டைடல் பார்க்குங்கிறது ஒரே கட்டடத்தில் அனைத்து விதமான அந்த சாஃப்ட்வேர் நிறுவனங்கள்லாம் வந்து அமைக்கப்பட்டு அங்கே வந்து அங்கே படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கொடுக்குறது தான். ஸோ இது வந்து திருச்சியிலையும் மதுரையும் இந்த டைடல் பார்க் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நேற்று வந்து காணொலி காட்சி விழாவாக திறக்கப்பட்டது. இது 717 கோடி. இதன் மூலம் சுமார் 12,000 இளைஞர்கள் இந்த மதுரை, திருச்சி இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து பயன்பெறுவார்கள், வேலை பெறுவார்கள் அப்படிங்கிற செய்தியையும் வந்து நாம் பார்க்க முடிகிறது. ஐடி செக்டாரில் இது வந்து அடுத்த ஒரு பூம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே தஞ்சாவூர், பெரம்பலூர் அந்த பகுதிகளில் வந்து டைடல் பார்க்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு அடிக்கல் நாட்டுறதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுதான் முதல் செய்தி. அப்புறம் பெஞ்சல் புயல் வந்து கடந்த ஆண்டு நவம்பரில் வந்து தாக்கியது. இதில் கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட மாவட்டங்கள் வந்து இதில் வந்து பாதிப்பு உள்ளான. அதற்கான அந்த ரிலீஃப் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குறையாக இருந்துச்சு. அந்த 500 கோடியை ரிலீஸ் பண்ண சொல்லி இதை தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அடுத்த ஒரு இரு நாட்களில் இந்த பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கான அந்த நிவாரணத் தொகை வந்து அவங்கவுங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படிங்கிற செய்தியை தமிழக அரசு வெளியிட்டது. அதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், தலைமை தேர்தல் ஆணையர், இதில் வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிருக்கு. ஞானேஸ்வர் அவர் வந்து முந்தானேத்து இரவு, அதாவது இப்போ 10 மணியாப்பில் நள்ளிரவில் வந்து அவர் வந்து அறிவித்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி புதன்கிழமை அந்த அவர் சிஇசி நியமனத்திற்கு தொடர்பான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வருது. இது வந்து அரசியல் இதுக்காக வந்து அவசர அவசரமாக வந்து ஞானேஸ்வரை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஞானேஷ்குமார் அப்படிங்கிறவரை. இது வந்து ராகுல் காந்தி கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த சிஇசி தேர்தல் குழு செலக்ட் கமிட்டியில் 3 பேர் தான் இருக்கிற மாதிரியும், அதில் குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிட்டு மத்திய அரசு வந்து ஒரு சட்டம் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ வந்து அந்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்குழுவில் 3 பேர் தான். அதாவது மூத்த எதிர்கட்சி தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் மூத்த மத்திய அமைச்சர், அதே மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை மாற்றிட்டாங்க. இந்த வழக்கு தான் இன்றைக்கி வருது. இந்த நிலையில் வந்து ராஜீவ்குமார் வந்து ஓய்வு பெறதுனால ஞானேஷ்குமாரை வந்து உடனடியாக வந்து அந்த தேர்வுக்குள்ளே செலக்ட் பண்ணிச்சு. அந்த தேர்வுக்குள்ளே வந்து ராகுல் காந்தி கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்த்து ஓட்டு போட்டார். இருந்தாலும் மெஜாரிட்டிங்கிற பேரில் ஞானேஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் இந்த வழக்கு வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வருது. ஞானேஷ்குமார் வந்து இன்றைக்கி பதவி ஏற்கிறதா செய்திகள் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து புதிய மருத்துவக் கல்லூரி எதுவுமே வந்து திமுக அரசு 4 ஆண்டுகளாக பதவி ஏற்று ஒன்றுமே திறக்கலை அப்படின்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இவங்க வந்து நாங்கள் வந்து என்ன சொல்லலாம், தேர்தல் அறிக்கையில் வந்து திமுக என்ன சொல்லுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாவட்டம் தோறும் ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து புதிய மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த விண்ணப்பத்தை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் தாக்கல் பண்ணாதனால இவங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டது. இது வந்து அரசோட மெத்தன போக்கம் மற்றும் கவனக்குறைவு தான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்ததுக்கப்புறம் இருக்கிற சீட்டையும் அதிகப்படுத்தலை, மருத்துவக் கல்லூரி சீட்டையும் அதிகப்படுத்தலை. மாவட்டத்துக்கு தேவையான சில மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் இன்ன வரைக்கும் மருத்துவக் கல்லூரி கிடையாது. ஆனால் டிஸ்ட்ரிக்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து திமுக அரசின் தோல்வி அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காரு. இதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து வர மார்ச் 14ஆம் தேதி தமிழக பட்ஜெட்டு தாக்கல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சபாநாயகர் அப்பா வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து வர 25-26க்கான நிதிநிலை அறிக்கை அது வந்து தாக்கல் செய்யப்படும் அப்படின்னும், இந்த பட்ஜெட் வந்து இந்த தமிழ் திமுக அரசோட கடைசி பட்ஜெட் அப்படிங்கிறனால நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் போக வரப்போகிற சட்டமன்ற இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு, பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போய் நிறையா கொலை கொள்ளை வழக்குகள்லாம் இருக்குது. அதனால் இதை பற்றிலாம் வந்து பேசுகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க. அதனால் தமிழக அமைச்சர்கள்லாம் வந்து இதுக்கு வந்து ரெடியாக இருக்கிற மாதிரி அரசாங்கம் ஒத்துக்கிறத கேள்விகள் பார்க்க முடியுது. இந்த மாதிரி செய்திகளை கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி தயாராகிற மாதிரி பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் சஜன்ஸ்குமார் இந்த சீக்கிய கலவரத்தில் வந்து குற்றவாளின்னு சொல்லி சமீபத்தில் டெல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்து குற்றவாளி கன்விக்டட் அப்படின்னு சொல்லி சஜன்ஸ்குமார் காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர், இப்போ என்ன அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சார்பாக வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த சஜன்ஸ்குமார் யார் அப்படின்னா வந்து 1984 இந்திரா காந்தி கொலை நடந்ததுக்கப்புறம் டெல்லியில் வந்து சீக்கியர் படுகொலை நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட சீக்கியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதில் இவர் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து சிறை தண்டனை விதிச்சிருந்துச்சு. அதை வந்து அந்த பெட்டிஷன் வந்து அந்த சிறை தண்டனை நிறுத்தி வைக்க சொல்லி அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. இது போக இன்னொரு இந்த மாதிரி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சஜன்ஸ்குமார் வந்து குற்றவாளின்னு சொல்லி சமீபத்தில் டெல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்து இவர் வந்து குற்றவாளின்னு சொல்லி சொல்லிச்சு. அந்த இன்னும் அதுக்கான தண்டனை சொல்லப்படலை. இந்த தண்டனை வந்து மரண தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து யூபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் தேர்வு இந்த ஆண்டுக்கான அறிவிப்பு வந்து ஏற்கனவே வந்திருக்கு. வர்ற மே மாதம் 18ஆம் தேதி அதோட ப்ரிலிம்ஸ் முதல் கட்ட தேர்வு நடக்குது. இதற்கான டேட் எக்ஸ்டென்ஷன், லாஸ்ட் டேட் வந்து ஏற்கனவே ஒரு முறை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க, திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 21. கிட்டத்தட்ட 900 வேகன்சிஸு கால்ஃபார் இருக்குது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகாரிகள் தேர்வுக்கான இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. தமிழகத்திலிருந்து கடந்த 10 ஆண்டுகளாக சிவில் சர்வீஸ் தேர்வில் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து இது. அதுக்கப்புறம் வந்து நகர்ப்புறங்களில் வேலைவாய்ப்பின்மை வந்து கடந்த குவார்ட்டர், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் 6% அன்எம்ப்ளாய்மெண்ட்டு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான செய்தியை பார்க்க முடியுது. இதுவும் வந்து பல பத்திரிகையில் பொருளாதாரம் தொடர்பான செய்திகளில் இது வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கும்பமேளாவில் வந்து மரணம், அதை வந்து இப்போ தொடர்ந்து பார்த்திங்கன்னா டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ அந்த ஸ்டாம்பேடு, அந்த இதில் வந்து நெருக்கடியில் அந்த 18 பேர் இறந்தாங்க அப்படிங்கிறதையும், அதேமாதிரி பிரயாக்ராஜிலே வந்து இந்த மாதிரி நீராடுறதுல வந்து போட்டி போட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் இறந்ததாகவும் செய்திகள் வந்துருந்துச்சு. இதுக்கு வந்து மம்தா பானர்ஜி, மேற்கு வங்க மாநில முதல்வர், அவங்க வந்து கண்டனம் தெரிவித்து இது வந்து மகா கும்பமேளா இல்லை மரண கும்பமேளா, அரசு வந்து சாவையை வந்து மறைக்குது அப்படின்னு சொல்லியும், இது வந்து அரசின் இது வந்து ஃபெயிலியர், தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பல செய்திகள் பத்திரிகையில் வந்திருக்கு. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.